சக்திகள் உண்டு. ஏற்கனவே நோய் இருந்தால் அந்த நோய் கட்டுப்பாட்டுல வரும். தந்தையாருக்கு வைத்திய செலவு பண்ற மாதிரி இருக்கும். தாயாருக்கு உடல்நலம் கூடுது, தந்தைக்கு உடல்நலம் குறையுது. அதே மாதிரி மகன் மகள் இருந்தாலும் அவங்களுக்கு தேவையில்லாத செலவுகள் பண்ற மாதிரி இருக்கும். அப்போ உறவுகள்ல முக்கியமா எடுத்து பார்த்தோம்னா தந்தைக்கும் மகனுக்கும் மகளுக்கும் ஆகாது, தாய்க்கும் ஜாதகருக்கும் சிறந்த தன்மையை கொடுக்க போகுது. இந்த சமயத்துல அவரு ஏதேனும் ஒரு தவறான நபருக்கு வழிகாட்டுதலா போய் கூட இருந்தாங்கன்னா அவங்க இவரை பெரிய அளவுல காயப்படுத்தி வழக்கை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த குருவை சந்திரனுக்கு 12 குருனால இது ஒரு சகடை அப்படின்னு எடுத்துக்குவோம். ஒரு காரியம் உடனே நடக்காது, அதனால காத்திருந்து காரியத்தை சாதித்துக் கொள்வது சிறப்பு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்குவோம். இதுல அவங்க பாசிட்டிவ் என்ன சார் அப்படின்னா, நீண்ட கால கனவாக இடம் வீடு வாங்கணும் இருந்தா அதுக்கான முயற்சி செய்யலாம். அதுக்கான வாய்ப்புகள் மிக அற்புதமா ரொம்ப அதிகமா இருக்கு, செய்யலாம். ஒரு ஒரு கோச்சார கிரகத்தை பார்க்கும்போது நம்ம என்னென்னலாம் கவனிக்கணும்னா, ஒரு கிரகம் வரக்கூடிய ராசியில ஏதாவது கிரகம் இருக்கான்னு கவனிக்கணும். ஒண்ணு, அந்த கிரகம் வரக்கூடிய கிரகத்துக்கு நட்பா பகையான்னு பார்க்கணும். இது ரெண்டு. அந்த கோச்சார குரு வரக்கூடிய வீட்டுல நிற்கக்கூடிய கிரகம் தசாபுத்தி நாதர்களா இருக்காங்களான்னு பார்க்கணும். இது மூணு. நாலாவது, ஜென்ம நட்சத்திரத்துக்கு கோச்சார குரு போகக்கூடிய நட்சத்திரம் வேதையா இல்லை நல்ல நட்சத்திரமா அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த நாளையும் பார்த்துட்டு தான் நம்ம ஒரு முடிவுக்கு வரணும். பார்த்தோமே இந்த ராசிக்கு ஆகாதுன்னு சொல்லி.